வாங்க நண்பர்களே, இன்றைக்கி கொல்லி கருவாட்டு குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? வாங்க, ஃபஸ்ட்டு இதெல்லாம் தோலெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிக்கணும் நண்பர்களே. இதை க்ளீன் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க நண்பர்களே, பாருங்கள், கொல்லி கருவாடு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கணும் நண்பர்களே. தோலெல்லாம் இதில் ரிமூவ் பண்ணிவிட்டு பாருங்கள், ரிமூவ் பண்ணி வச்சுருக்கேன். இது தண்ணியில் போட்டுக்கலாங்களா? நல்லா 2-3 தடவை க்ளீன் பண்ணிக்கணும் நண்பர்களே. இங்கே வெங்காயம், சின்ன வெங்காயம் நண்பர்களே. கருவாட்டு குழம்புக்கு சின்ன வெங்காயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நண்பர்களே. சின்ன வெங்காயம் இல்லாதவங்க பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் உளிச்சு வச்சுருக்கேன். 4-5 பல்லு பூண்டு, 2-3 தக்காளி. கொல்லிக்கருவாடும் கத்திரிக்காயும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நண்பர்களே. கொல்லிக்கருவாட்டுக்குள்ளே கத்திரிக்காய் போட்டு வச்சா பாருங்கள், நான் கொஞ்சம் 4-5 கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அது கூட மொச்சை நண்பர்களே, பச்சை மொச்சை, அதை க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுவும் போடுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நண்பர்களே. அதை விட பழைய குழம்புன்னா இன்னும் நல்லாயிருக்கும் நண்பர்களே. கருவாட்டு கூட பச்சை மொச்சையும் போடலாம் நண்பர்களே. ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன் நண்பர்களே. இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். தக்காளி நல்லா தண்ணியில் க்ளீன் பண்ணிக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன் நண்பர்களே. சின்ன வெங்காயம் இதெல்லாம் வதக்கலாங்களா? வாங்க, பாத்திரம் வச்சாச்சு நண்பர்களே. கொஞ்சமாக வதக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம் நண்பர்களே. அடுத்து தக்காளி போட்டுக்கலாம் நண்பர்களே வதக்கிறதுக்கு. பாருங்கள் நண்பர்களே, தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வீட்டு மிளகாத்தூள் இதுலேயே போட்டுடலாம் நண்பர்களே. நான் ஒரு 2 ஸ்பூன் போடுறேன். அது கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக போடுறேன் நண்பர்களே, எனக்கு காரம் வேணும். நல்லா சிம்மில் வச்சு வதக்கிக்கோங்க. இது வந்து ஒரு 10 நிமிஷம் ஆறட்டும் நண்பர்களே. எப்போவுமே தக்காளி வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சம் நல்லா ஆறணும் நண்பர்களே, அப்புறம் அரைக்கலாம் நண்பர்களே. பாருங்கள் நண்பர்களே, பச்சை கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இப்படி தோல் நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். மொச்சையும் தண்ணியில் போட்டிருக்கேன் நண்பர்களே. கொல்லி கருவாட்டையும் தண்ணியில் போட்டிருக்கேன் நண்பர்களே. இந்த பச்சை கத்திரிக்காய்க்கும் இந்த கொல்லி கருவாடுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும் நண்பர்களே. நண்பர்களே பாருங்கள், பாத்திரம் வச்சாச்சு, தவா வச்சுருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் 4 வெந்தயம் போட்டுக்கலாம் நண்பர்களே. கொஞ்சமாக போடுங்க, சும்மா 4 இது போட்டால் போதும். கடுகு போட்டுக்கலாம் நண்பர்களே. கடுகு பொரிஞ்சிச்சு நண்பர்களே, பூண்டு போட்டுக்கலாம். வாங்க, கத்திரிக்காய் மொச்செல்லாம் தண்ணியில் போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அது போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இதை லேசாக வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து வந்து கருவாடு போட்டுக்கலாம் நண்பர்களே.
லேசாக வதங்கிட்டு இருக்கட்டும். நம்ம போய் தக்காளி வெங்காயம் வணக்கி வச்சிருந்தோம்ல, அதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள் நண்பர்களே, நல்லா ஆறிடுச்சு நண்பர்களே. மிக்சி போட்டுக்கலாமா? இப்படி லைட்டாக லைட்டாக அப்படியே வதக்கி விடுங்க நண்பர்களே. கருவாடு இல்லைன்னா உடஞ்சிரும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம் நண்பர்களே. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம் நண்பர்களே. இந்த வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சிருந்தோம் இல்லைங்களா, அதை போட்டுக்கலாம் நண்பர்களே. போட்டு லேசாக அப்படியே மெதுவாக வந்து அப்படியே வதக்கி விடுங்க நண்பர்களே. மசாலா போட்டோன்னே இல்லைன்னா கருவாடு உடஞ்சிரும். மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி கொஞ்சம் க்ளீன் பண்ணி ஊற்றிருக்கேன் நண்பர்களே. உப்பு போட்டிருந்த நண்பர்களே, இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாங்களா? வாங்க, இந்த குழம்பு காயிட்டோம். நம்ம போய் கொஞ்சம் தேங்காய் அரைச்சிட்டு வந்துடுவோம் நண்பர்களே. இந்த அளவுக்கு கொஞ்சம் புளி எடுத்திருக்கேன். கொஞ்சம் தண்ணியில் போட்டு ஊற வச்சிடலாம் நண்பர்களே. கொஞ்சம் நேரம் ஊறட்டும். புளி கரைச்சி வச்சிருந்தோம்ல நண்பர்களே, பாருங்க புளி கரைச்சல். இந்த தோலெல்லாம் எடுத்துட்டு கரைச்சி வச்சுருக்கேன் நண்பர்களே. கருவேப்பிலை வந்து நல்லா இந்த குழம்பு காஞ்சதுக்கப்புறம் தான் போடணும் நண்பர்களே. போட்டுட்டு லேசாக மூடி போட்டு வச்சிடலாங்களா? வாங்க நண்பர்களே, கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றிக்கலாம் நண்பர்களே. இங்கே பாருங்கள், நான் கொஞ்சம் தேங்காய் பால் அரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த சக்கையெல்லாம் எடுத்துகிட்டு தேங்காய் பால் நண்பர்களே சும்மா கொஞ்சமாக ஊற்றிக்குங்க நண்பர்களே, ரொம்ப வேண்டாம். லேசாக அப்படியே. நண்பர்களே, கொள்ளி கருவாடும் பச்சை கத்திரிக்காயும் குழம்பு ரெடி ஆயிருச்சு. பாருங்கள், அப்படியே இந்த குழம்பு காஞ்சிருச்சோன்னே எண்ணெயெல்லாம் மேலே வந்துருச்சு பாருங்கள், பிரிஞ்சு மேலே வந்திருக்குங்களா? இந்த குழம்பு வந்து சளி, இருமல் இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது நண்பர்களே. தொண்டையில் கரகரன்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, நெஞ்சு சளி, அதுக்கெல்லாம் இந்த குழம்பு வந்து நல்லது நண்பர்களே. சுட சுட சாதம் வச்சு இந்த குழம்பு ஊற்றி சாப்பிடுங்க நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. பாய்.